பத்ததி அந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு மற்ற ஜோதிட முறைகள்ல இருந்து ஒரு மாறுபட்ட ஒரு ஜோதிட முறை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு ஜோதிட முறையை உருவாக்கிய திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவங்கள்ட்ட இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களை நம்மளும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். உங்களுடைய கேள்விக்கான பதில்கள் என்ன, நிகழ்வுகள் இந்த ஜோதிடத்துல இது எப்படி மாறுபட்டது, ஏன் இந்த மாறுபட்ட லக்னத்தை வச்சு பலன் எடுக்கிறோம், அதனால ஏற்படக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள், சாதகம் பாதகம், இப்படி எல்லா விதமான கேள்வி பதில்களுக்கும் நம்ம வந்து இந்த நேரத்துல நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நிறைய பேர் முதல்ல இந்த அட்சய லக்னம் இதை இந்த எதுக்காக நம்ம பலன் எடுக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கிறோம், ஏன் இதுல பலன் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதலை கொடுத்துடலாமே.
கண்டிப்பாக. ஜோதிட ரகசியத்து ரொம்ப நாளைக்கு பிறகு நீங்கள் நேரலையில் வந்திருக்கு. நிறைய பேருடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் நேரலையில் வர முடியலை அப்படின்னா, காலங்களை வந்து வேகமாக பயணிக்கக்கூடிய நிகழ்வுகள். நான் இவர் லோகநாதனை கூட கேட்டிருந்தேன். நம்ம அமெரிக்காவிலேருந்து ஒரு தடவை நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஒரு நேரலை பண்ணும்போ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது, அதுக்கான கால சூழ்நிலைகள் வந்து ரொம்ப பிஸியாக இருந்த விட்டு, ரெண்டு பேருமே பிஸியாக இருந்த விட்டு அந்த நேரலை பண்ண முடியலை. அதற்காக தான் இன்றைக்கி வந்து அந்த நேரலை. நிறைய கேள்வி பதில்கள். ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஜோதிடம்ங்கிறது நம்ம எப்படி நம்ம கடல் அப்படின்னு சொல்கிறோம்லோ, அந்த கேள்விக்கும் பதிலுக்கும் பஞ்சமே இருக்காது. ஏன்னா எதிர்காலத்தை பற்றியான அமானுஷ்யங்கள், எதிர்காலத்தை பற்றியான ஒரு எதிர்பார்ப்புகள், எதிர்காலத்தை பற்றியான ஒரு தேடல்கள், இப்படி இது நீங்கள் கைக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு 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 சின்ன விஷயத்துக்குள்ளே இதை அடக்க முடியுமான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த ஜோதிடத்தை நீங்கள் அடக்க பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாள் கூட பேசலாம், ரெண்டு நாள் கூட பேசலாம். இந்த ஜோதிடத்தை நீங்கள் எவ்வளோ நாள் கேள்வி பதில் கேட்கணும் அப்படின்னீங்கன்னா, இந்த கேள்வின்னா 100 இல்லை 1000 லட்ச லட்சம் கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ உதாரணம் கிரகங்களை வச்சு பேசுகிறதோ, நட்சத்திரங்களை வச்சு பேசுகிறதோ, பாவங்களை வச்சு பேசுகிறதோ, ஏன் பிறந்த தேதிகளை வச்சு பேசுகிறதோ, பிறந்த கிழமைகளை வச்சு பேசுகிறதோ, சார் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்த ஒரு பலன், திங்கக்கிழமையில் பிறந்த ஒரு பலன், இதெல்லாம் ஒரு பொதுவான ஒரு பலன்.
கண்டிப்பா
அதை இல்லாமல் வந்து இந்த தேதியில் 1ஆம் தேதியில் பிறந்தா, 2ஆம் தேதியில் பிறந்தா, சார் 2ஆம் தேதியில் பிறந்தாருன்னா எப்போ பார்த்தாலும் இவர் வந்து பேசிக்கிட்டே இருப்பார் சார். 3ஆம் தேதியில் பிறந்தால், இதில் பெரிய விஷயம் என்ன, அந்த தேதிகளை பற்றி பேசும்போது கூட நான் ஒரு குறிப்பிட்ட சில எண்கள் தேதிகளில் பிறந்தவர்கள் கூட எடுத்து பார்த்துருக்கேன். ஒரு முடிவு எடுக்கிறது டக் டக்குன்னு எடுக்கிறாங்க. அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இதே 2ஆம் தேதி பிறக்கும்போது உண்மையிலேயே அவங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பில் நான் பார்க்குறேன்னா, இல்லை உண்மையிலேயே எனக்கு ஏன்னா இது இருக்குன்னு சொல்கிறதுக்கோ இல்லை இது மட்டும்தான் எல்லாருமே இந்த தேதிகளை மட்டும் வச்சுக்கிட்டு முடிவு எடுக்கக்கூடாதுங்கிறது எனக்கு ஒரு பெரிய
கண்டிப்பா. இது எந்த அளவுல நம்ம வாழ்க்கையில பேசக்கூடியது சார்?
அதுதான். இப்போ ஒரு தேதியில் 1ஆம் தேதியில் பிறக்கிறாரு, இப்போ 2ஆம் தேதியில் 1ஆம் தேதியில் பிறந்தால் எல்லாருமே சூப்பர், 2ஆம் தேதியில் பிறந்தால் எல்லாருமே குழப்பவாதிகள், இல்லைன்னா தேடல் ஆகவே ஆகாது.
8ஆம் தேதி ஆகவே ஆகாதுங்கிறாங்களே அந்த மாதிரி.
8ஆம் தேதியில் பிறந்த எவ்வளோ பெரிய பெரிய நபர்கள்லாம் பெரிய ஆச்சரியமான ஒரு நிகழ்வுல வந்து பெரிய ஜாம்பவான்களாக இருக்காங்க, சாதனையாளனா, வெற்றியாளனா. ஏன்னா 8ங்கிறதே ஆராய்ச்சி தானே, 8ங்கிறதே புதுசு புதுசாக உருவாக்குறது தானே, 8ங்கிறதே மறைமுகமாக உள்ளதானே, 8ங்கிறதே மனஞானம் உள்ளதானே, 8 தானே ஆச்சரியமாக இருக்கும், அதிசயமாக இருக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் நம்ம என்ன பார்க்குறோம், 8ஆம் நம்பர் மட்டும் வேண்டாம். நான் ஒரு வீடியோவில் கூட பேசியிருந்தேன், சிங்கப்பூரில் 8ஆம் நம்பர் கிடைக்காதுங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கே வந்து 8ஆம் நம்பர் வேண்டாம்னு சொல்கிறாங்க, அதே சிங்கப்பூரில் 8ஆம் நம்பருக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. அதே சைனீஸில் வந்து 8ஆம் நம்பர் வந்து கொண்டாடக்கூடிய அமைப்பும் இருக்குது. அதை விட்டு கால சூழ்நிலைகள் கிரகங்களை பேசுகிறதோ.
இப்ப 5ஆம் நம்பர்ல பிறந்தவங்க ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமாம், 5ஆம் நம்பர் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அறிவாளி இருக்காங்க, பெரிய பெரிய எதுவுமே தெரியாத ஒரு புத்திசாலியே இல்லாதவர்களும் அங்கே இருக்கிறாங்க. 3ஆம் நம்பரில் பிறந்தவங்க ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. 3ஆம் நம்பரில் பிறந்தவங்க நிறைய தீர்க்கம் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தவறாக போகும் அப்படின்னு நிறைய இது இருக்குது. ஏன்னா அந்த ஜோதிடத்தை பற்றி பேசணும்னா எதுக்கு அப்படின்னா எதை எவ்வளோ வேணாலும் தேடல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து சார் 3ஆம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு சூப்பராக இருக்குது சார், 5ஆம் நம்பரில் பிறந்தவங்க அவங்களுக்குன்னு ஜாதகம் இருக்குது, அவங்களுக்குன்னு தசாபுத்தி இருக்குது, அவங்களுக்குன்னு கிரகம் இருக்குது, அவங்களுக்குன்னு நட்சத்திரம் இருக்குது, அவங்களுக்குன்னு பாவம் இருக்குது. நேற்று கூட ஒரு கேள்வி சாந்தேவி, இந்த துலாமில் சூரியன் இருந்துச்சுன்னா அப்பாவும் பிள்ளை பிரித்து வச்சிடலாமான்னு ஒரு கேள்வி இருக்குது. நிறைய
நிறைய இருக்கு சார். அது ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, ஐப்பசியில பிறக்கும் குழந்தை அப்பனுக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு பழமொழியே சொல்லுவாங்க.
ஆகாது. அப்போ
அதுல எல்லாம் நிறைய பயந்தவங்க எல்லாம் நிறைய இருக்காங்க.
பயம் இருக்க தான் செய்யுது. நான் ஒன்றே ஒன்று கேள்வி கேட்குறேன், அப்போ ஏன் 9ஆம் வீடு அப்பா நீங்கள் சொல்கிறீங்க?
கண்டிப்பா.
அதை தான் நான் கேட்டேன், அவங்கள்ட்ட திருப்பி கேட்டேன், ஏங்க 9ஆம் வீடு அப்பான்னு கேட்டீங்க அப்படின்னு.
ம் ம் அப்ப அந்த பாவகம் இருக்கு இல்லையா?
அப்படி இருக்குல்ல,
அப்ப கிரகம் வேலை செய்தா பாவகம் வேலை செய்தா?
பாவம் வேலை செய்தா அந்த கிரகத்துக்கும் பாவத்துக்கும் உள்ள தனித்தனியான நிகழ்வுகள் அங்கே புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்போ கிரகம் மட்டுமேனா நீங்கள் வந்து அதுக்கு லக்கணம் வேண்டிய இல்லை, டேட்டா பிறந்து வச்சுக்கிட்டு இந்த மாதத்தில் சித்திரை மாதத்தில் பிறந்தாரா, வைகாசி மாதத்தில் பிறந்தாரா, ஆடி மாதத்தில் பிறந்தா, ஆவணி மாதத்தில் பிறந்தாரா, ஆடி மாதத்தில் பிறந்தாரா, ஐப்பசியில் பிறந்தா, புரட்டாசி, ஏதோ ஒன்று மாதத்தை வச்சே நீங்கள் சொல்லிட்டு போயிடலாமே.
ராசி வேண்டியதெல்லாம் எதுவுமே தேவையில்லையே. ஆமா.
அப்புறம் எதுக்கு வந்து லக்கணம் ஒன்று, அப்புறம் உதயாதி நாழிகை ஒன்று, சூரிய உதயம் எதுக்கு, சூரிய உதயாதி நாழிகை இருக்குது, எதுக்கு எவ்வளோ விஷயம்?
ம்.
இவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் இன்னைக்கு கூட
அப்ப அப்படி பார்த்தா 7 லட்சம் ரூபாய் இருக்கு, 8 லட்சம் ரூபாய் இருக்குன்னு பயப்படவே வேண்டியது இல்லையே.
வேண்டியது இல்லை, ஒரே கிரகத்தை மட்டும் வச்சுக்கலாமே.
ம்.
இப்போ லக்கணம் வந்து மேஷ லக்கணம் இல்லை ரிஷப லக்கணமாக இருக்குது, இப்போ சனி பகவான் நல்லாவே இல்லை, எதிர்பார்த்த மாரி இல்லை, சுக்கிரனும் சனிக்கும் 6 8 இருக்குது, இப்போ அப்பாவுக்கு ஆகவே ஆகாது.
ம்.
இப்போ போய் நீங்கள் என்ன சொல்ல முடியும்? இப்போ வந்து சார் சூரியன் வந்து நல்லா தான் சார் இருக்குது, எனக்கு மேஷத்தில் சூரியன் உச்சம், நம்ம அந்த நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறத மட்டும் தான் நம்ம சொல்கிறது.
கண்டிப்பா.
சார் சூரியன் உச்சம், சூரியன் உச்சமான எத்தனையோ பேர் அப்பாவும் மகனும் சேர்ந்தே இல்லையே, நிறையாவும்.
கண்டிப்பா பிரச்சனை தான். அவங்கள ஒரு உரையில 2 கத்தி மாதிரி அவங்க ரொம்ப சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம்மா,
இதுவே ஐப்பசியில பிறந்த குழந்தை வந்து அப்பாவுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுத்ததையும் நான் பார்த்திருக்கேன்.
பெரிய பெரிய யோகம். சாதாரண
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில ரொம்ப யோகம்னு இருந்திருக்காங்க.
அந்த கேள்வியோடு நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் பயப்படாதீங்க, அப்படியெல்லாம் தள்ளி வைக்கணும்னு இல்லை. நீங்கள் அப்படி நீங்கள் ரொம்ப பயணிங்கன்னா என்னென்னா, முதல் பரிகாரமாக நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ தத்து கொடுத்துருங்க ஐயா, நீங்கள் தயவு செய்து இந்த ஜாதகம் அந்த ஜோதிடம் பார்க்கக்கூடிய இந்த நேரலையில் பார்க்கக்கூடியவர்கள் வந்து இந்த வந்து சூரியன் வந்து துலாத்தில் இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து அந்த பிள்ளையை தத்து கொடுத்தீங்கன்னா போதும்.
தத்து கொடுத்து வாங்குறது.
அதுக்கு
இதுலயும் ஒரு கேள்வி இருக்கு, இதை எந்த தெய்வத்துக்கு தத்து கொடுக்கறது, ஆண் தெய்வத்திற்கா பெண் தெய்வத்திற்கா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆண் குழந்தையாக இருந்தால் பெண் தெய்வத்திற்கும், பெண் குழந்தையாக இருந்தால் ஆண் தெய்வத்துக்கும் அவங்க உங்கள் குலதெய்வம் எதுவோ அதுக்கு தத்து கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பொதுவாகவே எங்கே வந்து அங்காளம்மன் கோவில் இருக்கோ, ஆண் குழந்தையாக இருந்தால் அங்காளம்மன் கோவில், முத்துமாரியம்மன் கோவிலுக்கு தத்து கொடுக்கறது. அதே பெண் தெய்வம் பெண் குழந்தையாக இருந்துச்சுன்னா அது முருகனுக்கு தத்து கொடுங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வுலேயே இது வரணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு.
சரிங்க சார்.
அதொட்டு இந்த ஜோதிடத்தை பற்றி கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி கிடையாது.
கண்டிப்பா.
இந்த நேரலை வந்து எல்லாருக்கும் எல்லா கேள்விக்கும் பயன்பெறணும். ஏதோ இந்த நேரலை பார்க்கக்கூடிய எல்லாரும் அவங்க அவங்களுடைய அனுபவங்கள் அவங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பாங்க. அது எல்லாமே தேடலில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் ஏதாச்சும் ஒரு பரிகாரமாக இல்லை நான் ஏதாச்சும் ஒரு விஷயம் செஞ்சால் என் வாழ்க்கையில் இது நடந்தால் எல்லாருமே அதை கேட்பாங்க, சார் நான் என்ன சார் பண்ணணும், என்ன சார் பண்ணணும்.
என் வாழ்க்கையில கஷ்டமே படக்கூடாது, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறவங்க நிறைய இருக்காங்க.
ஆனால் நான் இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேடல் இருக்குது. அந்த ஜாதகத்தில் அவரவர் நிலைக்கு தான் பார்க்க முடியும். பொதுவான பரிகாரங்கள் பொதுவானதுக்காக எடுத்துக்கங்க. ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம், இப்போ நாலாம் வீடு வந்து வீடே அமையாதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு பரிகாரமாக நான் ஒரு விஷயம் பண்ணுறோம்.
ம் ம்
உதாரணமாக வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 6 to 7 இல்லை 7 to 8, 6 to 7 மணிக்குள்ளே நீங்கள் சக்கரை பொங்கல் கண்டி உங்கள் வீட்டில் வீட்டுக்கு மேண்ட பக்கத்தில், நீங்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும் வீட்டுக்கு மேற்கு பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு சாமி கும்பிடுங்க, வீட்டு தெய்வத்துக்கு சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக அந்த வீடு அமையக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, வீடு அமையக்கூடிய அமைப்பு இல்லைன்னா அது எப்படி அமையும்?
கண்டிப்பா.
ஆனால் இதை இப்போ நீங்கள் வந்து என்னென்னா இதை மறுபடியும் மறுபடியும் உங்களால் என்ன சனி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை செய்ய போகிறீங்க, அது செஞ்சுக்கிட்டே வாங்க, அவ்வளோதான். உடனே இது வந்து இது இது நடக்குமா, இது முடியுமா, இது எப்படி முடியும், இது ஏன் அப்படின்லாம் கேள்வியெல்லாம் ஒரு சில விஷயம்
ம் அதுக்குன்னு உள்ள நேரம் வரும்போது காலதாமதமாகாம சீக்கிரம் நடந்துரும் அப்படிங்கிறத நம்ம இதுல எடுத்துக்கலாம் இல்லையா?
நல்லபடியாக அமையும். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு வீடு அமையணும் அப்படின்னா 4 இடத்த பார்த்துட்டு 400 இடத்த பார்த்துட்டு வீடு வாங்காத எத்தனையோ பேர் இருக்காங்க.
கண்டிப்பா
4 இடம் இல்லை, ஒரு இடத்த பார்த்துட்டு இந்த வீடு ஓகே, இந்த இடம் ஓகேன்னு சொல்லி முடிக்கிறவங்களும் இருக்காங்க.
கண்டிப்பா
அதை தொட்டு இவங்க ரொம்ப போனோம்னா பார்த்தோம்னா எடுத்த உடனே டக்குன்னு பேசலாம், அந்த விஷயம் ஈஸியாக முடியும்.
கண்டிப்பா. இப்ப நிறைய பேருக்கு அந்த அதிர்ஷ்டங்கிற வார்த்தை தான் ரொம்ப பிடிக்குது சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதனால நான் என்னுடைய லக்னத்திற்கு நான் எப்பெல்லாம் அதிர்ஷ்டத்தை சந்திப்பேன், எப்பெல்லாம் அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பாக.
இப்ப நம்ம வந்து அட்சய லக்னத்துக்கு நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறப்போ, இப்போ ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு யோகமான காலகட்டங்களாக இருக்கும்?
நம்ம அப்படி வந்து பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் மேஷ லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம் அப்படின்னா இந்த மேஷ லக்கணம் நீங்கள் எப்படி அனலைஸ் பண்ணி இவங்களுக்கு எப்படி மேஷ லக்கணம் தெரியும்? இப்போ புதுசாக ஜோதிடம் பார்க்கக்கூடியவர்கள், இந்த நேரலையை பார்க்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மேஷ லக்கணம் நீங்கள் எப்படி பார்க்க முடியும், எப்படி தெரியும் அதை?
கண்டிப்பா அது தெரியாது. உங்களுடைய ஜாதக கட்டத்துல ஒரு
நேயர்கள், 96 லைக்ஸ் வந்திருக்கு. 584 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோ நடுவில் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டே பாருங்க. எல்லாருக்கும் உங்க நண்பர்கள் உறவினர்கள்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்போ வந்து என்ன லக்னம் மேடம்?
கடகம்
கடக லக்னம். இப்ப அடுத்ததாக நம்ம கடக லக்னத்தை பத்தி பேசுவோம். இந்த கடக லக்னத்தை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் இல்லையா?
சொல்லிடுங்க நீங்களே ஃபஸ்ட்டு ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் சொல்லுங்களேன்.
சொல்லுங்க சார். கடக லக்னம்னா என்ன? ரொம்ப சஞ்சலமான ஒரு சூழ்நிலை, எப்படி ஒரு வாழ்க்கையில ஒரு போராட்டம், ஒரு இரைச்சல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும்.
ஆரம்பிக்கிறது அப்படி தான் இருக்கும்.
ம்
நீ கடகலக்கணம் ஆரம்பிக்கும் போது அப்படி தான் இருக்கும். ஆனால் கடகலக்கணம் வந்து போராட்டம் இருந்தாலும் அதுக்கான வெகுமதிகளும் அதுக்கான நிகழ்வுகளும் கிடைக்குங்க. அதுதான் அந்த மிதுனத்தில் கூட கிடைக்காத விஷயம்.
ம்
கடகத்தில் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவுகள் கிடைக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மிதுனத்துக்கும் கன்னிக்கும் அது வந்து ஒரு விதமான போராட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீ ஏன் நானான்னு ஒரு போட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்கும்.
ம்
ஆனால் கடகம் அப்படி கிடையாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. நல்லதாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் நான் கஷ்டப்பட்டாலும் அப்படி தான் இருக்கும். அது ஜெயித்தாலும் அப்படி தான் இருக்கும். ஆனால் ஜெயித்தாலும் வந்து போராடிக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் மிதுனத்தை விட அறிவில் வந்து மிதுனத்துக்கிட்ட நம்ம அந்த படிக்கும்போது இருக்கக்கூடிய அறிவு வந்து கடகத்துக்கிட்ட அந்த அறிவு இல்லை, அனுபவமாக இருக்கும். அதுதான் பெரிய ஆச்சரியம்.
ம்
இந்த அனுபவங்களை வந்து வேறு எந்த லக்கணமும் கொடுக்காது. நீங்கள் வந்து ஏன் தனுசு லக்கணமோ சிம்ம லக்கணமோ ஏன் கன்னி லக்கணமோ எந்த லக்கணமோ இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு இந்த 10 வருஷம் நல்ல புரிதலோட எல்லாரும் அதான் சொல்ல, கஷ்டம்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் கடகம்தான்.
ம் பட்டு தெளிந்த லக்னம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம், ரொம்ப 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 ரொம்ப. நீங்கள் அந்த கடகலக்கணத்தை பற்றி பேசுனா நீலிகண்ணியாக தான் அடிக்கணும். அது எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் நான் சொல்ல முடியும் அந்த வார்த்தை. ஏன்னா இது மற்ற லக்கணத்துக்கு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா வசதி வாய்ப்பு இருக்கும், சந்தோஷம் இருக்கும், குடும்பம் இருக்கும். குடும்பம் இருந்தால் அது குடும்பத்தை கொண்டாட முடியாது. சந்தோஷம் இருக்கும், அதை வெளிப்படுத்தி வெளியில் சொல்ல முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது நீங்கள் ஒரு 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 சீக்கிரட்டாக நீங்கள் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தீங்கன்னா அதை நீங்கள் என்ன பதவியில் இருக்கீங்கன்னு கூட உங்களால் சொல்ல முடியாது பாருங்களேன்.
சொல்ல முடியாது, வெளிப்படுத்திக்க முடியாது.
அவன் என்ன உங்கள் வாழ்க்கையே ஒரு மறைமுகமான வாழ்க்கை. ஒரு என்னடா இப்படி வாழ்கிறாங்க, ஒரு ஒரு
கஷ்டப்பட்டாலும் நான் கஷ்டப்படுறேன்னு காமிச்சுக்க முடியாது, சந்தோஷமா இருந்தாலும் நான் சந்தோஷமா இருக்கேன்னு காமிச்சுக்க முடியாது இல்லையா?
கண்டிப்பாக இருக்கும், ரொம்ப இருக்கும். நல்ல பேச்சு திறமைகள் நல்லா இருக்கும், நல்ல ஒரு அனுபவங்கள் இருக்கும். புத்திசாலித்தனத்தை விட அனுபவங்கள் நல்லாவே இருக்கும். அனுபவ ரீதியாக பேசுகிறது, பழைய கால நிகழ்வுகளை வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக பார்க்குறது, ஒரு நுண்ணறிவாக நிகழ்வுகளை எடுத்துக்கிறது, ஒரு விஷயத்தை வந்து இவர்கிட்ட இதை செஞ்சால் இது இப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக காய நகர்த்துறது, திட்டமிடுறது, இதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகம் சம்மந்தப்பட்டது இவருக்கு இருக்கோ இல்லையோ இது ஏதோ ரூபத்தில் வந்து அமையும். அதான் ஆச்சரியமாக இருக்கும். கஷ்டப்பட்டு இந்த மிதுன லக்கணம் கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டுவான். ஆனால் அந்த கடகலக்கணம் அப்படி கிடையாது. கடகலக்கணம் வந்தோடனே வீடு சன்னால வந்து உட்காரு, என்னடா இது, நான் கடகலக்கணம் அங்கே சம்பாதிச்சப்பட எனக்கு வீடு வரல, கடகலக்கணம் அந்த வீடு வந்துட்டு அப்படிம்பாங்க. அதுமாரி கடகலக்கணம் சம்மந்தமே இல்லாமல் வீடு சேர்க்கையோ வண்டி வாகனம் சொத்து சம்மந்தப்பட்டதும் நிறையா பூர்வீகம் சம்மந்தப்பட்ட சேர்க்கைகளோ சம்மந்தப்படுறது. ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய மைனஸ்னால், இந்த கடகலக்கணம் போகும்போது அப்பாவுக்கும் மகனுக்கு இருக்கக்கூடிய உறவுகள் எதிர்பார்த்த மாதிரி இருக்குமானா இருக்காது. அதுதான் பெரிய ஒரு விஷயம். அது ஒன்றும் தலைமை பொறுப்பு எடுக்க முடியாது, வாங்க முடியாது. வாங்கினாலும் யாராச்சும் ஒருத்தர் தான் அங்கே வந்து பலமாக இருந்து செயல்படுவாங்க, 2 பேர் இருந்து செயல்பட முடியாது.
திருமண உறவுகள் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து எதிர்பார்த்த மாதிரி இருக்கும்னா பெரிய போராட்டம் தான். ஒன்று வந்து செக்கு மாட்டு மாரி அங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கும், ஒன்று வந்து ராக்கெட் வேகத்தில் பறந்துக்கிட்டு இருக்கும். இது ரெண்டுக்கும் பொருத்தம் இல்லாத ஒரு உணர்வு நிலைகள் தான் இங்கே இருக்கும். அதை விட்டு முடிஞ்சளவு இந்த 10 வருஷ காலம் இழுத்து பிடிச்சி இந்த கடகலக்கணம் வரணும். கடகலக்கணம் வரும்போது தான் பாடா அப்படின்னு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும்.
இப்போ இந்த லக்னத்தை பற்றி பேசும்போது ஆஞ்சநேயர்கிட்ட இருந்து ஒரு பூ ஒன்று விழுந்தது. அதுக்கும் கடக லக்னத்துக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க ஆஞ்சநேயரை வழிபட்டா அவங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும் அப்படின்னு எனக்கு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அது பிரசன்னமாக எடுத்துக்கலாம், நிமித்தமாக எடுத்துக்கலாம், அது ஒரு சகுனமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து ஆஞ்சநேயர் நான் அவரை பற்றி பேசுகிறது பின்னாடி நிறைய இருக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா தனுசு லக்னத்துக்கும் மீன லக்னத்துக்கும் ஆஞ்சநேயர் தான் வந்து ஆட்சி புரிவார். எல்லா இடத்துலையும் இருப்பார். இவர் வாயுபுத்திரன்கிறப்ப
ஏன்னா இவ்வளோ நேரம் இல்லை, அந்த கடகத்தை பற்றி பேசும்போது மட்டும் புஷ்பங்களை கொடுக்குறாரு.
அது கடகலக்கணம். இப்போ சப்போஸ் அவர் மக்கள் வந்து வழிபாடு, ஏன்னா இப்போ எல்லாருமே நான் சொல்லுவேன், அது ஒரு தூக்கம் இல்லை, மக்களுக்கு நிறைய போராட்டம் இருக்கும் அப்படின்னா தயவு செய்து ஆஞ்சநேயரை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் 6 to 7 போய் சாமி கும்பிட்டுட்டு சேப்பு கலர் கயிறு கட்டுங்க. அங்கே வாங்கி நீங்கள் பெண்களாக இருந்தால் சேப்பு கலர் கயிறு, ஆண்களாக இருந்தால் சேப்பு கலரோ இல்லை கருப்பு கலர் கயிறு கட்டிக்கலாம்.
ம் ம்
ஆனால் தயவு செய்து பெண்கள் வந்து சேப்பு கலர் கயிறு கட்டியே ஆகணும். அது ஆஞ்சநேயர் கோயிலை கட்டுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை
சரிங்க சார். இப்போ இந்த கடகத்துல சூரியன் இருக்காரு அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான ஆலயங்கள்?
இல்லை, கடகம்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம திருச்சி தான், அகிலாண்டேஸ்வரி தான், அந்த சம்புகேஸ்வரர் தான், அகிலாண்டேஸ்வரி தான்.
ஜம்புகேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி.
அது அவர் மாற்றவே முடியாது, அவர் தான் எல்லாத்துக்கும் அதிபதி. அதை இப்போ வந்து கூடுதலாக நம்ம ஆஞ்சநேயரும் அங்கே வந்து அருள் பாலிக்கிறாரு. கண்டிப்பாக நீங்கள் யாராச்சும் உங்களுக்கு கடகலக்கணம் ஏல்பி போகும்போது திருச்சி திருவானைக்காவலில் கூட அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுங்கள், போதும்.
நல்லது. கடகலக்ன நேயர்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா ஜம்புகேஸ்வரர் கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. அங்க அகிலாண்டேஸ்வரியை நீங்க தாராளமா ரொம்ப கெட்டியா பிடிச்சுக்கோங்க அப்படின்னு ஐயா சொல்றாங்க.
கடகலக்கணத்துக்கு ஏதோ கேள்வி கேட்டிருக்காங்களையா? ஆ ஆ ஆ
ஆமாங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, இப்போ நிறைய பேர் கடகலக்னம் நீங்கள் சொன்னோன்னே ஏஎல்பி சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க.
ஆ
அதில் சில பேர் வந்து ஐயா பிளேஸ் சேஞ்ச் பண்ண முடியல அப்படின்னு 2-3 கமெண்ட் வந்திருக்கு.
ஆ
அதே மாதிரி கடகராசி கடகம் நல்லா இருந்துச்சுங்க, கரெக்டாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்ன பலன்கள் மேட்ச் ஆகுதுன்ற மாதிரியும் ஆப் பற்றி 2-3 பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க. சில பேர் வந்து ஏஎல்பி எதுன்னு தெரியலைங்க, எப்படி பார்க்கணும்னு தெரியல, ஆப் இப்போ தான் லாகின் பண்ணி போட்டிருக்காங்க. வணக்கம் மேடம், இப்போ தான் வந்து நிறைய பேர் மேஷ லக்னம் தான் கேட்டிருக்கீங்க.
ம்
மேஷ லக்னம் வீடியோ முடிஞ்சிச்சு. இப்போ பார்க்க ஆரம்பிச்சுங்க. உங்களுக்கு நீங்கள் கடகத்துலேருந்து பார்த்துருப்பீங்க. வீடியோவை கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போயிட்டு பாருங்கள். உங்களுடைய ஏஎல்பி மீன லக்னம் சொல்லுங்க சார், எங்கே போகிறது அப்படின்ட்டுலாம் நிறைய கமெண்ட்டு.
ம்
சார், நம்ம எல்லாருமே ஒன் பை ஒன்னாக தான் லக்னம் வந்துட்டு இருக்கு. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் முடிஞ்சிருக்கு.
கடம், சிம்மம்.
அடுத்தடுத்து லக்னம் வருது.
கண்டிப்பா இந்த சாஃப்ட்வேரை பத்தி ஒரு விளக்கம் கொடுத்துடலாம்.
கொடுத்துருங்க.
ஆட் பிளேஸ் வந்து கொடுக்காதீங்க. அந்த பிளேஸுங்கிற இடத்துல நீங்க டச் பண்ணிட்டு உங்களுடைய பர்த் பிளேஸ் என்னவோ அது மெயினான உள்ள ஊர். இப்போ கிராமம்னா கிராமத்தை போட வேண்டாம், ஒரு மாவட்டமாக இருக்கலாம் அல்லது தாலுக்காவாக இருக்கலாம். அதில் ஒரு 4 லெட்டர்ஸ் மட்டும் நீங்கள் சரியாக டைப் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஊர் எல்லாமே உங்களுக்கு காமிக்க ஆரம்பிச்சிடும்.
ரேகான்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க மேம். பை It comes to பெங்களூர்னு வருது மேடம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஆமாம்,
ஆமாம், அது டிஃபால்ட்டாகவே பெங்களூர்னு தான் வரும். அதில் வந்து நீங்கள் உங்களுடைய பிளேஸை வந்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ சென்னைனா சென்னை CHEN அப்படின்னு டைப் பண்ணும்போதே அங்கே சென்னையில் உள்ள அந்த லெட்டர்ஸில் உள்ள ஊர்கள் எல்லாமே வந்துடும். அதில் சென்னைங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் சொல்ல சொல்ல இப்போ எல்லாமே ஆப்பில் இன்ஸ்டண்ட்டாக பண்ணிகிட்டே இருக்காங்க.
கண்டிப்பாக,
ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரு ஒரு தடவையும் சொல்லிடுங்க madam.
நிச்சயமாக. ஏன்னா சாஃப்ட்வேர் வந்து இதை உங்களுக்கு தெரியுமா, ஸ்க்ரீனில் தெரியுதா என்னன்னு தெரியல.
இந்த காமிச்சிருங்க, அதை
இந்த மாதிரி பிளேஸு நீங்கள் ஆட் பிளேஸ் கொடுத்தீங்கன்னா அதில் அந்த ஊர், அதனுடைய லேட்டிடியூட்டு, அந்த டிஸ்ட்ரிக்கு எல்லாமே நீங்கள் கொடுத்தாகணும்.
லாங்கிடியூட் போகணும். அச்சரக தீர்க்கவே
ஆனால் இதில் இந்த இடத்துல டச் பண்ணிவிட்டு நீங்கள் இருக்கக்கூடிய ஊர் ஒரு 4 லெட்டர்ஸ் மட்டும் நீங்கள் டைப் பண்ணிட்டீங்க.
சென்னைன்னா சென்னை.
சென்னை அப்படின்னா நான் இப்போ 3-4 எழுத்து டைப் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், கீழே அதனுடைய லெட்டர்ஸில் உள்ள எல்லா ஊரும் காமிக்கும். கூடுதலாக ஒரு எண் சேர்க்கும் போது இங்கே சென்னைங்கிறது மேலே வந்துடும். அந்த சென்னைங்கிறத நான் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே,
இது மாதிரி தான் ஒவ்வொரு நீங்கள் இதுவரையும் டவுன்லோட் பண்ணலைனாலும் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து சிஸ்டம் சாஃப்ட்வேராகவும் இருக்குது. ஆனால் அது வந்து இப்போ உடனே உங்களால் பார்க்க முடியாது. ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருக்கவங்க எல்லாருமே இதை பார்த்துக்க முடியும். ஐஃபோன் வச்சுருக்கவங்க பார்க்க முடியாதான்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கான ஸ்பெஷல் வெர்ஷன் ரெடி ஆகிட்டுருக்கு. கூடிய விரைவில் ஐஃபோன்லேயும் இந்த அட்சய லக்ன பத்ததி சாஃப்ட்வேர் பார்க்க முடியும்.
ஸோ ஓகே மேடம். இப்போ அடுத்து போயிடலாமா?
நல்லது. அடுத்ததாக சிம்ம லக்னம் சார். இந்த சிம்ம